லோக்சபா தேர்தல் பாதுகாப்பு பணிக்கு 200 கம்பெனி துணை ராணுவ வீரர்கள் தேவை என தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகி கூறியிருக்கிறார். இன்று நமது கடையர்TV மற்றும் பிரத்யோக பேட்டியில் தமிழகம் வந்துள்ள தலைமை தேர்தல் ஆணையர் தேர்தல் ஏற்பாடுகள் திருப்திகரமாக உள்ளதாக தெரிவித்திருக்கிறார். சட்டசபை தொகுதிகள் காலி விவரம் குறித்தும் சட்டசபை செயலகத்திடமிருந்து தகவல் வரவில்லை, வந்தால் தேர்தல் கமிஷனுக்கு அனுப்பி வைப்போம். இடைத்தேர்தலை எப்போது நடத்துவது என்பது தேர்தல் கமிஷன் முடிவு செய்யும். பொன்முடி வழக்கின் தீர்ப்பை விவரத்தை தேர்தல் கமிஷனுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறோம். சட்டசபை செயலகம் முறைப்படி தெரிவித்த பின் அந்த தகவல் தேர்தல் கமிஷனுக்கு தெரியப்படுத்தப்படும். லோக்சபா தேர்தலுக்கு 200 கம்பெனி துணை ராணுவம் தேவை என தேர்தல் கமிஷனில் தெரிவித்திருக்கிறோம். கடந்த 2019 தேர்தலின் போது 160 கம்பெனி துணை ராணுவம் வந்திருக்கிறது. துணை ராணுவ வீரர்கள் 2 கட்டமாக வருவார்கள். கடந்த தேர்தலில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருந்ததா என்ற விவரங்களை தலைமை தேர்தல் ஆணையர் போலீஸ் அதிகாரியிடம் கேட்டறிந்தார். தேர்தல் விதிமீறல்கள் குறித்து புகார்கள் வந்தால் அதன் விவரத்தை தேர்தல் கமிஷனின் ESMS, அதாவது ESMS என்ற மொபைல் ஃபோன் செயலில் தெரிவிக்க அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ஏதேனும் பொருட்கள் பறிமுதல் செய்தாலும் அந்த மொபைல் ஃபோன் செயலில் தெரிவிக்க அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இதை அனைத்து துறை அலுவலர்களும் அறிந்து கொள்ள முடியும். தமிழகத்தில் 66% ஓட்டுச்சாவடிகளில் வெப் கேமராக்கள் பொருத்தி ஓட்டுப்பதிவை நேரடியாக இணையதளங்களில் ஒளிபரப்பப்படும். பதற்றமான ஓட்டுச்சாவடிகளில் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்படும். மைக்ரோ பார்வையாளர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்று சத்யபிரதா சாகி பத்திரிகையாளர் சந்திப்பில் கூறியிருக்கிறார். மார்ச் 1 வருகிறார்கள். அதாவது லோக்சபா தேர்தல் பணிக்காக மார்ச் 1ஆம் தேதி 15 கம்பெனி மத்திய ஆயுத பாதுகாப்பு படையினர் தமிழகம் வர இருக்கிறார்கள். கடந்த 2019 லோக்சபா தேர்தலில் 160 கம்பெனி துணை இராணுவத்தினர் பாதுகாப்பு பணிக்கு வந்திருந்திருக்கிறார்கள். இந்த தேர்தலுக்கு 200 கம்பெனி துணை இராணுவம் தேவை என தலைமை தேர்தல் அதிகாரி தரப்பில் கூறப்பட்டது. மத்திய உள்துறை அமைச்சகம் முதற்கட்டமாக 25 கம்பெனி மத்திய ஆயுத பாதுகாப்பு படையினர் நியமித்திருக்கிறது. அவற்றில் 15 கம்பெனி மத்திய ஆயுத பாதுகாப்பு படையினர் மார்ச் 1 10 கம்பெனி மத்திய ஆயுதப்படை பாதுகாப்பு படையினர் மார்ச் 7 தமிழகம் வர இருக்கிறார்கள் என தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகி தெரிவித்திருக்கிறார். பொதுவாக வேட்புமனு தாக்கல் துவங்கும் போது துணை இராணுவ வீரர்கள் பாதுகாப்பு பணிக்கு வருவர். இம்முறை முன்னதாகவே வர இருக்கிறார்கள் என்ற தகவலும் சொல்லியிருக்கிறார்கள்.